தமிழரசுக் கட்சியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவில் கட்சியை பற்றி என்னதான் பேசுவது என்று சிந்திக்க வேண்டியுள்ளது. தமிழரசுக் கட்சி மக்கள் நலனை கருத்திற்கொள்ளாமல் தனிப்பட்ட நபர்களின் நலன்களை கருத்திற்கொண்டு வழக்குகளை சந்தித்து வருகிறது. வேலியில போன ஓணான வேட்டியில எடுத்து போட்டுக்கொண்டதன் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதா என்று சிந்திக்க வேண்டியுள்ளது. இதற்கெல்லாம் காரணம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இன்மையும் தனி மனித நலன்களுமே ஆகும். அண்மையில் நடந்த தேர்தலினூடாக வடமாகாண மக்கள் தமிழரசு கட்சியை எச்சரித்த போதும் இதனை கருத்தில கொள்ளாத தமிழரசு கட்சி மீண்டும் நேற்றைய தினம் ஒரு வழக்கினை சந்தித்திருக்கிறது. கட்சியின் யாப்பை மீறி மத்திய குழு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடை உத்தரவு ஒன்றினை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான சி சிவமோகன் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். குறித்த வழக்கு சட்டத்தரணி கலாநிதி குமாரவடிவேல் குருபரன் ஊடாக யாழ் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் கடந்த பதினான்காம் திகதி வவுனியாவில் நடைபெற்றது. இதன்போது கட்சியின் தலைவர் யார் என்ற விடயத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்ததுடன் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி அதனை வாக்கெடுப்பிற்கு விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில தமிழரசுக் கட்சியின் யாப்பு விதிமுறைகளை மீறி மத்திய குழு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடையுத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன் யாழ் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். குறித்த வழக்கு எதிர்வரும் நாட்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே திருகோணமலை, யாழ்ப்பாண நீதிமன்றங்களில் வழக்குகள் காணப்படுகின்ற போதிலும் மீண்டும் ஒரு வழக்கு பதிவாகி இருக்கிறது. இந்த வழக்கிற்கெல்லாம் காரணம் தனி மனித ஆதிக்கம் கட்சியில செல்வாக்கு செலுத்துவதா அல்லது கட்சி சிங்கள தேசத்திற்குள்ள சிக்கி தவிக்கின்றதா என்பதற்கான விடையினை மாவை சேனாதிராஜா போன்ற தலைவர்கள்தான் மக்களுக்கும் கட்சியின் தொண்டர்களுக்கும் விளங்கப்படுத்த வேண்டும். மாவை சேனாதிராஜா போன்ற தலைவர்கள்தான் மக்களுக்கும் கட்சியின் தொண்டர்களுக்கும் விளங்கப்படுத்த வேண்டும். தந்தை செல்வா, கு வன்னியசிங்கம், ராஜபோதயம், சீமு ராசமாணிக்கம், டாக்டர் நாகநாதன், அ அமிர்தலிங்கம், ரா சம்பந்தன், மாவை சேனாதிராஜா போன்ற தலைவர்கள் கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்று வழிநடத்திய போதிலும் பதினேழாவது மாநாடு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்றில் இடம்பெற்ற போது தலைவர் தெரிவு வாக்கெடுப்பு மூலமாக இடம்பெற்றது. அதில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று புதிய தலைவராக தெரிவானார். யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஏழில் பொதுச்சபை கூட்டமும் மாநாடும் இடம்பெற்றிருந்த நிலையில் ஏற்பட்ட முரண்பாடுகளால் பதினேழாவது மாநாடு இடம்பெறவில்லை. அதனைத் தொடர்ந்து திருகோணமலை, யாழ்ப்பாணம் ஆகிய நீதிமன்றங்களில் மூன்று வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அவைகள் தற்போது நிலுவையில் இருக்கிற நிலையில தலைமைத்துவ போட்டியின் காரணமாக தற்போது கட்சிக்குள் பல்வேறு குத்துவெட்டுகளும் நடைபெறுவது மட்டுமல்லாமல் பல அணிகளாக பிரிந்து ஒருவரை ஒருவர் வசைபாடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமைகள் மாற்றியமைக்கப்படாவிட்டால் தமிழரசு கட்சி காலப்போக்கில் தப்பி பிழைக்குமா என்ற சந்தேகம் தோன்றியுள்ளது.